உருளைக்கிழங்கு மசாலா பூரி, Aloo puri, வடநாட்டு டிஃபன், காலை டிஃபன். வெள்ளை ரவையை நான் இந்த அளவு எடுத்திருக்கேன். ஒரு கப்பு எடுத்திருக்கேன். அதுக்கு ஒன்றே கால் கப்பு தண்ணி வச்சு நல்லா கொதிக்க வச்சு அந்த ஒன்றே கால் கப் தண்ணியை அந்த ரவையில் ஊற்றி நல்லா கிளறி கொடுத்து மூடி வச்சுருங்க. ஒரு பத்து நிமிஷம் ஊறி வரட்டும். ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ஒரு முறை செய்து பாருங்கள். எண்ணெயும் இழுக்காது ரவை போடுறதால, உருளைக்கிழங்கு சேர்க்குறதால ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதுக்கு ஒரு பல் பூண்டு, கொஞ்சம் இஞ்சி, பச்சை மிளகாய் நல்லா நைஸ் பண்ணி விழுதாக வச்சுக்கலாம். இது வேக வச்சு எடுத்திருக்கேன் உருளைக்கிழங்கு. நல்லா தோலை எடுத்துட்டு கேரட் துருவியில் துருவுங்க. அது கொஞ்சம் உடஞ்சி வரும், இருந்தாலும் அதை அப்படி தேய்ச்சி தேய்ச்சி விட்டிங்கன்னா தான் கட்டிகள் விழாது விழாது. இப்போ இதை ஒரு பாத்திரத்தில் நம்ம அப்படியே எடுத்துக்கலாம் உருளைக்கிழங்க. சல்ஜீராங்கிற அந்த சீரகம் இருந்தால் பொடியை போடுங்க, இல்லைன்னா நம்ம ஜீரகத்தை நல்லா பொடி பண்ணி போட்டுக்கலாம். உப்பு, வரமிளகாய் பொடி, பெருங்காய பொடி பொடி நம்ம அரைச்ச விழுது, இது எல்லாமே ஒன்றா போட்டு அப்படியே கைகளில் களைஞ்சு களைஞ்சு விடுங்க, எல்லா இடத்துலையும் படுறது போல். இப்போ இந்த அளவுக்கு இருக்குது. இப்போ நம்ம இந்த ரவையை போட்டுக்கலாம், ஊறின ரவை. இந்த ரவையும் அந்த விழுதுகளையும் நல்லா அப்படியே ஸ்மேட்ச் பண்ணி விடலாம். இப்போ ரவை ஒரு கப்பு எடுத்தோம் இல்லையா, அதே ஒரு கப்பு கோதுமை மாவை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இந்த மாய்ச்சருக்கு தகுந்த மாதிரி ஒன்றரை கப்பு வரையிலும் கோதுமை மாவு இழுக்கும். நல்லா பிசைஞ்சு கொடுத்துடலாம். ரொம்ப தொய்வாக டோ இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக இருக்கிறது போல் நீங்கள் பிசைஞ்சுக்குங்க. அப்போ ஒரு கப்பு மாவு பத்தாது, இன்னொரு அரை கப்பு மாவு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக லைட்டாக த எண்ணெய் விட்டு அதை நல்லா அப்படியே கொஞ்சம் அமுத்தி வச்சிடலாம். ஒரு எண்ணெய் காயிற நேரம் போதும், ஒரு பத்து நிமிஷம் போதும். அதை சின்ன சின்ன உருண்டைகளாக பண்ணிக்கலாம். பத்து நிமிஷத்தில் எண்ணெய் காஞ்சிருச்சு. இதை மாவில் துவைக்கணும். மாவில் துவைச்சி நம்ம அதை அதை வந்து ரோல் பண்ணணும். அப்புறம் அந்த ப்ரெஸ் பண்ணுறதுலலாம் சரி வராது. சப்பாத்தி தேய்க்கிற கட்டையில் வச்சு லைட்டாக தேய்ச்சி விடலாம். ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை, நல்லா லெகுவாக விரிஞ்சு கொடுத்து வரும். இப்போ எண்ணெய் காஞ்சோன்னே போட்டு எடுத்துடலாம். ரொம்ப தொய்வாக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் நீங்கள் மாவு போட்டுக்குங்க. இப்படி பண்ணும்போது எண்ணெய் மாவாகாதுங்கிறதுனால இப்படி ரெண்டு தட்டு தட்டுறது. ஒரு முப்பது சதவீத ஃப்ளேமில் நல்ல பூரி உப்பியே வரும். இதுக்கு தேங்காய் சட்னி நான் வச்சுருக்கேன். நீங்கள் தக்காளி சட்னி கூட ரொம்ப அருமையாக இருக்கும்.
காலை டிஃபனாக வச்சுக்கலாம். நல்ல டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். தேங்காய் சட்னி வச்சுருக்கேன். இப்போ உங்களுக்கு பிச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ரெண்டு லேயர், நடுவில் ஒன்றும் இருக்காது, அப்படியே ரெண்டு லேயராக இருக்கும். நீங்கள் ஒரு முறை செய்து பாருங்கள், நல்லாயிருக்கும். உங்கள் உற்றவங்களுக்குமே ஷேர் பண்ணுங்கள். டிப்ஸுன்னு பார்த்தா கிழங்கு நிறைய சேர்க்கக்கூடாது. நம்ம இந்த அளவுக்கு நான் எவ்வளோ சேர்த்துருக்கேனோ அது போல் சேர்த்துக்குங்க. பொடி கட்டாயம் சேருங்க, அப்போ தான் வந்து அது கருகி வராது. எண்ணெய் கம்மியாக சேருங்க, ஏன்னா அந்த எண்ணெயை வடிகட்டுறது போல் இருக்கும். உருளைக்கிழங்கு அதிகமாக சேர்த்துறாதீங்க. தேவையான அளவு கோதுமை மாவை சேர்த்துக்குங்க. வாழ்வோம் நலமுடன்.